வாங்க கற்றுக்கொள்வோம். நிகழ்ச்சி வந்துள்ள அனைவரும் வருக வருக. நான் தமிழ்நாடு தீயணைப்பு மீட்புத்துறையின் சார்பாகவும் தருமபுரி மாவட்ட தீயணைப்பு மீட்புத்துறையின் துறையின் சார்பாகவும் வருக வருக நான் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து வாங்க கற்றுக்கொள்வோம். ஒரு தீ ஏற்படணும்னா அதுக்கு மூன்று பொருட்கள் தேவை. என்னென்ன தேவைன்னா, ஒண்ணு எரிபொருள். இந்த ஒவ்வொரு பொருளும் எரியறதுக்கு தேவையான வெப்பம் வேணும். இந்த விறகு வந்து என்ன பண்ண, நல்லா காஞ்சிருந்தா சமைப்பீங்க, இல்லைன்னா வேலைக்கு போயிட்டு வந்து மழையில ஏதாவது விட்டு நனைஞ்சு போயிட்டு இருந்தா அது வந்து நீங்க பற்ற வைக்கிறதுக்கு ரொம்ப பாடுபட்டுருப்பீங்க. அது வந்து அப்ப வந்து விறகுல சமைச்சவங்களுக்கு தான் தெரியும். அப்ப அந்த விறகு என்ன பண்ணும், நெருப்பு ஏதோ மண்ணெண்ணெய் கிண்ணெண்ணெய் வச்சுருந்தா ஊற்றி, இல்லை சின்ன சின்ன குச்சியோ பேப்பர் ஏதோ ஒரு பற்ற வச்சு அந்த விறகை ஹீட் பண்ணி அந்த விறகு பத்துறதுக்கு தேவையான வெப்பம் அதுக்கு கொடுத்த பின்னாடி தான் என்ன ஆகும், அந்த விறகு வந்து பத்தி எரியும் இல்லையா? சரி, எரிபொருள் கிடைச்சாச்சு, வெப்பமும் தேவையான வெப்பமும் கிடைச்சாச்சு. எரியுமா? எரியாது. அதுக்கு இன்னொன்னும் தேவை. என்ன தேவைன்னா காற்று தேவை தான். அதாவது எரிபொருள், காற்று, வெப்பம், இது மூன்றும் சேர்ந்தாதான் அந்த இடத்துல வந்து ஃபயர் ஆகும். பட்டை இருக்கு பாத்தீங்களா? பட்டை பட்டை அந்த பாபா பிளேடு மாதிரி இருக்கு பாரு பட்டைங்க. அது வந்து டி இருபத்தி ஒன்பது இருக்குது. இதுல இதுல வந்து டி இருபத்தி ஒன்பது இருக்குது. அதுல வந்து ஏ பி சி டி இப்படி நாலு எழுத்து ஏதாவது ஒரு எழுத்துக்கும். ஒன்னு ஏ கோணம்னா, ஒன்னு பி கோணம்னா, ஒன்னு சி கோணம்னா, ஒன்னு டி கோணம். அதுக்கு பக்கத்துல இருபத்தி ஒன்பது இருக்குது. இதுல இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, இப்படி ஏதாவது ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் என்னன்னா வருஷத்தை குறிக்கும். வருஷத்தை குறிக்கக்கூடிய நம்பர் அது. ஏ பி சின்றது ஒரு வருஷத்துல வந்து நாலு காலாண்டுகளா பிரிப்பாங்க. ஜனவரி முதல் மார்ச் முதல் காலாண்டு அது ஏ. ஏப்ரல் டு ஜூன் இது இரண்டாம் காலாண்டு அது பி. ஜூலை டு செப்டம்பர் இது மூன்றாம் காலாண்டு சி. அக்டோபர் முதல் டிசம்பர் இது நாலாம் காலாண்டு டி. அப்படி அது குறிக்கக்கூடியதுதான் இந்த சிலிண்டர். வந்து மூன்றாவது காலம் டிசம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் பயன்படுத்தலாம் என்றதுக்காக அது டி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் இது சேஃப்டி. இது சிலிண்டர் எந்த ஒரு விபத்து ஏற்படாது. இந்த சிலிண்டருக்கு சுற்றியூறும் நெருப்பு இருக்கும் பொழுது, அதாவது ஒரு வீடு எரியும் போது அந்த வீட்டுக்குள்ள எரியிற இடத்துல இந்த சிலிண்டர் இருந்ததுன்னா அந்த சிலிண்டர் அப்ப வெடிக்கும். ஏன் வெடிக்கும்னா இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வாயு வெளி வெப்பத்தினால உள்ளா வந்து விரிவடையும். என்ன ஆகும்? இப்போ ஒரு பலூன் ஊதுறங்க, சின்ன பலூன் ஒன்று ஊதுறங்க, கொஞ்சம் ஊதுறங்க, அடுத்து இன்னும் கொஞ்சம் ஊதுறங்க, இன்னும் கொஞ்சம் ஊதுறங்க, இன்னும் கொஞ்சம் ஊதுற என்ன ஆகும்? வெடிச்சிடும். அப்ப இது உள்ள இருக்கக்கூடிய வாயு அந்த வெப்பத்தினால விரிவடையும் போது என்ன ஆகுது? பெஸ்ட் ஆயிடும். சமையல் கூடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டல் கடையில ஓரமே வச்சு கடையில வச்சுக்கணும், அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அப்படி வைக்கும்போது அந்த வெப்பத்தினால இந்த சிலிண்டர் வந்து ஹீட் ஆகி விரிவடைந்து பெஸ்ட் ஆகிடும். அதனால வந்து சிலிண்டர் வந்து வெப்பமாக்குற இடத்துல வைக்கக்கூடாது. ஆச்சா, இந்த மாதிரி சமையல் செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த எண்ணெய் சட்டி பத்திக்கிட்டு வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு தண்ணி எடுத்து ஊத்துவீங்க. பதட்டப்படக்கூடாது. கவர்மா ஒரு இட்லி பாத்திரம் மூடி, ஏதாவது ஒரு பாத்திரம் மூடி, ஏதாவது ஒரு பாத்திரம் மூடி எடுத்து டக்குன்னு இப்படி கமுத்தரணும். கமுத்திட்டுனா இந்த காற்று வெளியில இருக்கிற காற்று உள்ள போகாம தடுக்குது. தடுத்துச்சுன்னா என்ன ஆகும்? ஃபயர் அமைஞ்சிடும். தூக்குதான் கவனி அமைஞ்சிருச்சா? தண்ணியை ஊற்றும் போது எண்ணெய் செதறி பக்கமான பரவும். பரவுச்சுன்னா அந்த எண்ணெய் பூராமே பத்திட்டு எரியும். ஏன்னா தண்ணியோட ஆயில் எண்ணெய் இதெல்லாம் வந்து வெயிட் கம்மி. தண்ணியை ஊற்றினா தண்ணி கீழே போயிடும், எண்ணெய் மேலே வந்துடும். திருப்பி அது என்ன ஆகும்? எரிய ஆரம்பிச்சிடும். ஆச்சா, அதனால வந்து தண்ணியை ஊற்றக்கூடாது. சின்னதா எரிச்சுன்னா கோதுமை மாவுக்கு பத்தியா வீட்டுல கோதுமை மாவு கூட ஒரு புளி எடுத்து டக்குன்னு மேல போட்டீங்கன்னா அவிஞ்சு போயிடும். புரியுதா? இப்போ பத்திட்டு எரியுது, புரியுதா? பத்திட்டு எரியுது. இப்போ வீட்டுல பத்திச்சுன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? உடனே ஓடி பண்ணுங்க, சிலிண்டர் பத்திக்கிச்சு வெடிச்சிடும் அப்படின்னு ஓடிட்டுங்க. இது ஒரு சிம்பிள். பாரு, பத்திக்கிச்சு ஒண்ணும் பண்ணல, ஓடுவா வேலை. புரியுதா? சாதாரண சிம்பிள். ஒன்றும் நீங்க அள வேண்டியதா, ஓட வேண்டியதா, நம்ம வேண்டியதா, கட்ட வேலை இருக்குது. ஆஃப் பண்ணிக்கோ. கட்ட வேலை வந்து நீயே ஆஃப் பண்ணிக்கோ, நீயே பிடிச்சிக்கோ. புரியுதா? நீ வந்து சாதாரணமான விஷயம் தான் இது. நீங்க வந்து அப்படி பதட்டப்படாம இருந்தா போதும். பதட்டப்படாம இருந்தா அந்த டியூபோட ஒரு இன்ச்சுக்கு வெளியே தான் போய் அது பத்தி எரியும். நெருப்பு வந்து ஒரு இன்ச்சுக்கு மேல போகும். அந்த கேப்ல நீ விரல விட்டு அது என்ன சரி, பயம் ஒண்ணும் படக்கூடாது. பயம் ஓபன் பண்ண, இன்னும் ஓபன் பண்ண. ஆ ஆ பாரு, கவனி. இப்போ அடிக்குது, புரியுதா? இது வந்து இது உள்ள இருக்கக்கூடிய கேஸ் பூரா காலியானா கூட இப்படியே தான் எரிஞ்சுட்டு இருக்கும், இப்படியே தான் எரிஞ்சுட்டு இருக்கும், வேற ஒண்ணும் ஆகாது. ஆ, அவிப்பா வேற வச்சு அவி. ஆ ஆஃப் பண்ண, புரியுதா? இது வந்து இந்த மாதிரி நீங்க பயப்படாம, பயம் மட்டும் படக்கூடாது. அப்படியே நீங்க என்ன பண்ணணும்? விரல வச்சு அழி.
நானே செய்வேன்.
தைரியம்.
டக்குன்னு வந்துடும்.
ஏய், அந்த காற்றுல.
புரியுதா?
இப்போ பொம்பளைங்க வீட்டுல இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா
ஒரு துணி, ஒரு ஈர துணி எடுத்து க்ளோஸ் பண்ணிடுங்க.
அந்த ரெகுலேட்டர்லாம் சேர்த்து.
ஈர துணி எடுத்து விரிச்சு அந்த ரெக்கெட்டை போய் சுத்தி விட்டுரு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய எக்ஸ்டிங்குஷர் ஃபயர் அனுப்பாங்க வந்து என்னென்ன ஃபயர் இது எக்ஸ்டிங்குஷர்ன்ட்டு இதுல ஒட்டி இருப்பாங்க. பாரு, இது வந்து வாட்டர் டைப் எக்ஸ்டிங்குஷர், இது வந்து ஃபோம் டைப் எக்ஸ்டிங்குஷர், இது வந்து C O two carbon dioxide extinguisher, இது D C P dry chemical powder extinguisher, இது வந்து வெட் கெமிக்கல் எக்ஸ்டிங்குஷர். இந்த மாதிரி இந்த எக்ஸ்டிங்குஷர்ல அது என்ன டைப் பண்றதை வந்து அதுல ஒட்டி இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன ஃபயர் ஆகுதுன்னு பார்க்கணும். மேக்சிமம் பார்த்தா அந்த பேங்க்ல எல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் ஃபயர் தான் ஆகும். எலக்ட்ரிக்கல் ஃபயர் வந்து தண்ணி எடுத்து ஒரு மக்கு ஊத்தி அவிச்சிடலாம்னு சொல்லி நம்ம குடிக்கிறதுக்கு வச்சுக்கிற வாட்டர் பாட்டில் எடுத்து ஊத்தி அவிச்சிடலாமா?
அவிக்கூடாது. என்ன காரணம்னா மின்சாரம் வந்து தண்ணீர் வந்து நீர் வந்து மின்கடத்தி, அதாவது தண்ணியில வந்து மின்சாரம் பாயும், சேக்கடிக்கும். அப்போ நாம என்ன பண்ணலாம், தண்ணியை ஊற்றக்கூடாது. தண்ணியை ஊற்ற அந்த தண்ணி வழியா நம்ம வந்து சேக்கடிச்சு நம்மளே சேக்கடிச்சிடும். அப்போ அந்த இடத்துல வந்து மின்சாரத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், எலக்ட்ரிக்கலுக்கு வந்து C O two carbon dioxide எக்ஸ்டிங்யூஷரை பயன்படுத்தலாம். தண்ணி பயன்படுத்தக்கூடாது, வாட்டர் தண்ணி பயன்படுத்தக்கூடாது. ஃபோம், இந்த ஃபோம்ன்றது வந்து தண்ணி தான், அதாவது நொர நொறையா இருக்கும், நுரைக்கலவை. இந்த ஃபோம்ன்றது வந்து எதுக்கு பயன்படுத்தலாம்னா ஆயில் ஃபயர் பயன்படுத்தலாம். ஆயில் அதாவது இந்த மாதிரி ஆயில் இது மாதிரி இருக்கு பத்தியா, எண்ணெய் இந்த பெட்ரோல் பங்கு, இந்த டீசல், பெட்ரோல் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி ஃபோமை வந்து பயன்படுத்தி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி எக்ஸ்டிங்யூஷர் செவுத்துல இப்படி மாட்டியிருப்பாங்க, புரியுதா? இந்த மாதிரி எக்ஸ்டிங்யூஷர் மாட்டியிருப்பாங்க. மாட்டி இருக்கிறத வந்து எடுத்து இதை கையில பிடிச்சி எடுத்து இருக்கக்கூடிய அந்த சேஃப்டி பின்னை நீங்க ரிமூவ் பண்ணணும். இந்த சேஃப்டி பின்னை ரிமூவ் பண்ணணும். இது வெளியே எடுக்கணும். அதுக்கு அடுத்து இந்த கிளிப்பை எடுக்கணும், கவனிங்க. அதுக்கப்புறம் இது இருக்கக்கூடிய நீடில் இருக்கு பத்தியா, இதுக்குள்ள ஒரு முள்ளு மாதிரி இருக்கும் நீடில், அது வந்து பச்சை கலர்ல இருக்கணும். பச்சை கலர் இருந்தா தான் அது வந்து ஒர்க் ஆகும். சிகப்பு கலர் இருந்தா அது வந்து முடிஞ்சு போனது, பீரியடு முடிஞ்சு போனது. அதனால பச்சை கலர் இருக்கான்னு பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறம் ஃபயர் பண்ண இதை ரிமூவ் பண்றாங்க, இதை சேஃப்டி பின்னை ரிமூவ் பண்றாங்க, இருக்கக்கூடிய கிளிப் ஏத்துறாங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு போய் அந்த நெருப்புக்கு நேரா, இது இந்த ஆரணம் இருக்கு இல்லையா, இந்த ஆரணம் வந்து நெருப்புக்கு நேரா பார்க்குற மாதிரி புடிச்சு இதை வந்து ப்ரெஸ் பண்ணணும். இதை பிடிச்சி இந்த ஹேண்டில் அழுத்தணும்னா அதுல இருந்து பவுடர் வரும், ட்ரை கெமிக்கல் பவுடர் வரும். அவங்க தெரியுமா இல்லை? அந்த பக்கம் போடுங்க. அப்படி இல்லை.
கொஞ்சம் எழுது பண்ண எழுதுங்க.
அழுத்த பண்ணு பண்ணு, நல்லா அழுத்து மேல மேல போகுது, செதறி போகுது. ஆ அப்படி இப்படி பூரா அடிச்சு ஆ கீழே பாரு. ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே, விடு விடு, விடு. கவனி. இதுதான் அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ன்றது. ஒவ்வொரு அரசு அலுவலகங்கள் ஆகட்டும், மற்ற அலுவலகங்களாகட்டும், இல்லை வங்கிகள் ஆகட்டும், பேருந்துகள் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம உடனடியாக அதை எடுத்து ஆப்ரேட் பண்ணணும், புரியுதா? இதுதான் வந்து ட்ரை கெமிக்கல் பவுடர். சின்ன ஸ்பார்க் தான் வருது, கேஸ் பத்திக்குது இல்ல. அப்போ நம்ம சுத்தி போடும் போது அந்த நாபு ஒன்றோடு ஒன்று உராயும் போது அப்போ வந்து ஸ்பார்க் ஆகும். அந்த ஸ்பார்க் வந்து என்ன ஆகும், ஃபயர் ஆகி போடும். இப்போ நெருப்புல ஒரு சின்னதாக எரியுதுன்னா ஒரு மரத்துலயோ அல்லது ஒரு பக்கெட்லயோ கொண்டு போய் மரத்தை கொண்டு போய் அப்படியே மணலை கொட்டும் போது க்ளோஸ் ஆகி போடும். அப்போ காற்று உள்ளா போகாம அவிஞ்சிடும். நீ பெருசா எரியத்துக்கு போய் மணலை தூக்கி இப்படி போட்டா அவியுமா? அவியாது. அந்த மணலை போற இடத்துக்கு காற்று போகாம அது எந்த அளவுக்கு க்ளோஸ் பண்ண அது மட்டும் தான் அவியும். பக்கத்துல எரிஞ்சுச்சுன்னா அது எரிஞ்சுதான் வரும். அது கரெக்ட். நல்ல ஒரு கொஸ்டின். மணலை போட்டும் அவிக்கலாம். ஒரு டவலோ அல்லது ஒரு பெட்ஷீட்டோ பொருள் ஏதாவது ஒரு தண்ணியில நனைச்சி அது மேல மூடி நாம காற்று உள்ள போகாம, நாம இப்ப நான் அம்சம் இல்லையா, அந்த மாதிரி மூடி நாம இப்படி போட்டு மூடி நாம அவிக்கலாம். தீக்காயம் ஏற்பட்டுச்சாவோ அல்லது சூடான பொருள் கொட்டிட்டாவோ கொட்டின இடத்துல தண்ணி எடுத்து ஊத்திக்கணும். இல்ல பக்கெட்டு கிக்கெட்டு காலோ கையாச்சுன்னா அந்த பக்கெட்டுக்குள்ள தண்ணியை பிடிச்சி காலோ எந்த இடம் பண்ணுச்சோ அதை வந்து தண்ணி நனைச்சிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நீங்க அந்த இடத்துல வந்து வெண்ணெய் தடவை சொன்னாங்க, இங்கே ஊற்ற சொன்னாங்க, மஞ்சாத்தூள் போட சொன்னாங்க, எதுவுமே போடக்கூடாது. அதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. தண்ணிக்குள்ள வச்சிடணும். தண்ணிக்குள்ள வச்சா அந்த ஈட்டு கொப்பளம் மாறி போடும், கொப்பளம் உடஞ்சிடும் பின்னாடி. நீங்க அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஈட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய திசுக்களை பூரா என்ன ஆகும், வெந்துடும். திசுக்கள் உறுப்புகள் எல்லாம் வெந்துச்சுன்னா உடல் உறுப்புகள் எல்லாமே செயலிழந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு ரெண்டு நாள்ல ஒரு நாள்ல இறந்து போடுவோம். ஏப்பா நெருப்பத்திக்கிச்சுப்பா, தூக்கின ஹாஸ்பிட்டலுக்கு நடந்தேதாப்பா போய் அங்க போய் தான்ப்பா வண்டி ஏறினாங்க. ஆனா அங்க போனா ரெண்டே நாள் செத்துட்டாப்பா. அது காரணம் என்னன்னா அந்த ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணாம ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க பத்தியா, அதனால தான் அந்த பிரச்சனை. ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி நல்லா தண்ணியை ஊற்றி குளிப்பாட்டி அதுக்கப்புறம் நல்லா கூலிங் பண்ணிட்டு பின்னாடி போய் அங்கே ஃபர்ஸ்ட் எய்டு அந்த புண்ணுக்காக அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா காப்பாற்றி.
என் ஃப்ரெண்டுடைய மனைவி ஒரு தீ விபத்தில் மாட்டி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இறந்துட்டாங்க. அந்த மாதிரி சில சம்பவங்கள் நான் பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு உண்மையிலே. இந்த வாங்க கற்றுக்கொள்வோம் இலவச பயிற்சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு திடீர்னு ஒரு தீ விபத்து ஏற்படும் பொழுது நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது, அப்போ எந்த மாதிரிலாம் செஞ்சு அந்த தீயை பரவாமல் அதை அணைக்கிறதுன்றது அருமையாக சொல்லி கொடுத்தாங்க. இந்த நிகழ்ச்சியை வாங்க கற்றுக்கொள்வோம் இலவச பயிற்சி நிகழ்ச்சி ஏற்படுத்திய தமிழ்நாடு தீயணைப்புத்துறையை சார்ந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
நூத்தி பன்னெண்டு நூத்தி பன்னெண்டு இருக்கு உங்களுக்கு சிம்பிளா. ஏன்னா நம்பர் நோட் பண்ண முடியாது. ஒன்று ஒன்று ரெண்டு நம்பரை வந்து மனசுல வச்சு டக்குன்னு போட போடுங்க. சென்னைக்கு போவோம், சரியான முகவரியை சொல்லுங்க. இந்த ஊரு, இந்த இடம், இந்த போஸ்ட், இந்த டிஸ்ட்ரிக்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஊர் பேரு ஒரே தாலுக்கால ரெண்டு மூணு ஊர் இருக்கும். அப்போ ஏரியா மாறி போடுவாங்க. அதனால எந்த தாலுக்கா, எந்த ஊர் போஸ்ட் ஆஃபீஸு, இன்னும் முகவரி தெளிவாக சொன்னா சீக்கிரமா விரைவா வந்து சேர்றதுக்கு சௌகரியமாக்கும். தவறான ஒரு அட்ரஸை கொடுத்து அந்த இந்த பீச் செட்டிலுக்கு போறதுக்கு இந்த கே செட்டிலுக்கு போயிட்டாங்க, அப்ப திருப்பி இங்க நாங்க போறதுல எல்லாம் முடிஞ்சு போயிடும் இல்லையா? அதனால முகவரி வந்து தெளிவா சொல்லணும். வாங்க கற்றுக்கொள்வோம். நிகழ்ச்சி வந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.